Hi friends, welcome to Prabhu Janu channel. இப்போ முட்டைக்கோஸ் வச்சு ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் முட்டைக்கோசு முதல்ல அரிஞ்சுக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலு, சோம்பு, பச்சை மிளகா 2 நல்லா பொடியாக நறுக்கணும். தேவையான அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை. இது வந்து பஜ்ஜி மாவு நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கணும். இது 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு. நல்லா கலந்துக்கணும் இதைய. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வேணுங்கிற மாதிரி ரவுண்டாக முடிச்சு போட்டுக்கலாம், இல்லை பக்கோடா மாதிரியும் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ரவுண்டாக போட்டுக்கிறேன். இது நல்லா வேகணும், அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.